சென்னை வியாசர்பாடியில் மாரிமுத்து என்ற பட்டய கணக்காளர் வீட்டின் பூட்டை உடைத்து 57 பவுன் நகைகள் கொள்ளையடிக்கப்பட்டுள்ளன. வீட்டில் உள்ளவர்கள் வெளியே சென்றிருந்த நேரத்தில் பட்ட பகலில் அரங்கேறிய இந்த கொள்ளை நிகழ்வு குறித்து காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி பகுதியைச் சேர்ந்த விசைப்படகு ஒன்று நடுக்கடலில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. கடலில் தத்தளித்தவர்களை சக மீனவர்கள் மீட்டு கரைக்கு கொண்டு வந்தனர். இதேபோன்று கடலில் கவிழ்ந்த படகும் மீட்கப்பட்டு கரைக்கு கொண்டு வரப்பட்டது. சேலம் மாவட்டம் ஆத்தூர் வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் கையூட்டு ஒழிப்பு காவல்துறையினர் திடீர் ஆய்வு நடத்தினர். அப்போது அலுவலக வளாகத்தில் சிதறி கிடந்த கணக்கில் வராத 1,26,000 ரூபாய் பணத்தை பறிமுதல் செய்து அவர்கள் விசாரணை நடத்தி வருகின்றனர். திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே காட்டு யானைகள் முகாமிட்டுள்ள நிலையில் ஆம்ஸ்ட்ராங் என வனத்துறையினர் பெயரிட்டுள்ள யானை மட்டும் கவனத்தை ஈர்த்துள்ளது. இந்த யானை பயிர்களை அதிகம் சேதப்படுத்துவதில்லை என கூறும் வனத்துறையினர் சொல்பேச்சு கேட்டு விளை நிலங்களை விட்டு வெளியேறுவதாகவும் தெரிவித்தனர். அரியலூர் மாவட்டம் கீழப்பழுவூர் பகுதியில் கடந்த ஆண்டு பருவம் தவறி பெய்த மழையால் சேதமான மக்காச்சோள பயிர்களுக்கு காப்பீட்டுத் தொகை இதுவரை வழங்காததை கண்டித்து விவசாயிகள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் அருணா பெயரில் வடமாநில கும்பல் ஒன்று போலி முகநூல் கணக்கை தொடங்கியுள்ளது. இதுகுறித்த புகாரில் விசாரணை நடத்திய காவல்துறையினர் ராஜஸ்தான் மாநிலத்தில் தொடங்கப்பட்ட அந்த போலி முகநூல் கணக்கை முடக்கினர். வேலூர் மாவட்டம் பொன்னை அரசு தொடக்க நலவாழ்வு நடுவத்திற்கு உடல்நலம் பாதிக்கப்பட்ட குழந்தையுடன் சென்ற பெற்றோரை மருத்துவர் இல்லை என கூறி செவிலியர்கள் திருப்பி அனுப்பியதாக கூறப்படுகிறது. இதனால் அதிர்ச்சி அடைந்த அப்பகுதி மக்கள் போராட்டம் நடத்தினர்.
நர்ஸ் என்ன சொல்கிறாங்க, கிட்ட இருக்கிற வாசி இங்கே வரீங்கோ, தூரம் இருந்தால் என்ன பண்ணுவீங்கோ அப்படின்ட்டு டாக்டர் இல்லை, ஒரு ரெஸ்பான்ஸே கொடுக்கல.
ஒரு ரெஸ்பான்ஸே கொடுக்கல, வாலாஜா போயிடுன்னு சொன்னாங்க.
ஒரு மாதிரி மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசிட்டாங்க. வெளியே போன்ட்டு கதவு சாத்திட்டாங்க.
அரியலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு அவசர ஊர்தியில் வந்த தனபாக்கியம் என்ற மூதாட்டி தனது சொத்தை மகன்களிடம் இருந்து மீட்டுத் தரக்கோரி மனு அளித்தார். கணவனை இழந்து வாழும் தனக்கு மகன்கள் எந்த உதவியும் செய்யவில்லை என்று அவர் கூறினார்.
எங்களுக்கு சொத்து வந்து எங்களை எங்கள் அண்ணன் தம்பி எங்களை ஏமாற்றி பாகம் பிரிச்சுக்கிட்டாங்க. எனக்கு தெரியாது, எங்கள் அம்மாவுக்கும் தெரியாது. அவங்க பாட்டியை அவங்க எங்களையே சேர்க்கல, அவங்க பாட்டியை பங்கு பிரிச்சுக்கிட்டாங்க. மொதல் ஒரு தாரம் கால் ஒடிஞ்சிச்சு, இப்போ கால் ஒடிஞ்சிச்சு, யாரும் பார்க்கல. நான் தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். நீங்கள் சென்னிவனம் மேட்டுப்பாளையம் போய் விசாரித்து பாருங்கள். இதில் சென்னிவனத்துலையும் இருந்தேன், இருக்கக்கூடாதுன்னு சொல்லி என்னை விரட்டி விட்டு இப்போ நான் எங்கள் மாமா வீட்டில் வந்து இருக்கிறேன்.
திருவண்ணாமலை மாநகராட்சிக்கு உட்பட்ட சந்தைமேடு, ஏரிக்கரை, இந்திராநகர் உள்ளிட்ட பகுதிகளில் வசிக்கும் மக்கள் தங்களுக்கு மாற்று இடம் கோரி ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். நீர்நிலை புறம்போக்கு என கூறி தங்கள் வீடுகளை அகற்ற வருவாய்த்துறையினர் அறிவிக்கை கொடுத்துள்ளதால் அச்சமடைந்துள்ளதாக அவர்கள் கூறினர்.
கவர்மெண்ட்டாக நீங்கள் நினைச்சீங்கன்னா எங்களுக்கு அந்த இடம் எங்களுக்கு ஒதுக்கி கொடுக்கணும்னு நினச்சா எல்லாரும் நாங்கள் பொதுமக்களாக இருக்கோம், நாங்கள் எல்லாருமே வந்திருக்கோம். உங்களுக்கு உங்கள் சார்பாக நீங்கள் எங்களை செய்யணும்னு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். எப்பயுமே நாங்கள் வந்து வந்து எல்லாரும் நாங்கள் கேட்குறோம். இந்த வாட்டி நீங்கள் எங்களை செய்யணுன்றது நாங்கள் தாழ்மையாக கேட்டுக்கிறோம்.
கும்பகோணம் அருகே அனியமங்கலம் கிராமத்தில் மின்கம்பத்தில் பழுது நீக்கிய போது மின்சாரம் தாக்கியதில் குருமூர்த்தி என்ற தற்காலிக மின் ஊழியர் உயிரிழந்தார். உடற்கூர் ஆய்வுக்கு பிறகு அவரது உடலை வீட்டில் வைத்திருந்த போது உறைவிப்பான் பெட்டியிலிருந்து மின்சாரம் பாய்ந்ததில் அவரது மூத்த சகோதரி சுந்தரி உயிரிழந்தார். மேலும் 6 பேர் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளனர்.